அனைவருக்கும் வணக்கம். மேச ராசி நேயர்களே, உங்களுடைய நரக வாழ்க்கை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் கடைசியோட வந்து அந்த நரக வாழ்க்கை வந்து முடிஞ்சிருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடக்கத்திலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில முக்கியமான மாற்றங்கள் எல்லாமே வந்து நிகழப்போகுது. ஒரு சில ஆண்டுகளாக பார்த்தீங்கன்னா இந்த மேச ராசி நேயர்களுக்கு நிம்மதிங்கிறதே இல்லைங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் பார்த்தீங்கன்னா வந்து வீரபத்ர ராஜயோகம் வந்து கிடைக்க போகுது. எல்லா ராசிக்குமே வந்து கிடையாது. ஒரு குறிப்பிட்ட ஒரு நான்கு ஐந்து ராசிக்கு மட்டும்தான் இந்த வீரபத்ர ராஜயோகம் வந்து வரப்போகுதுங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வந்து அதிகமாக வரக்கூடியதான் வந்து இந்த மேச ராசி நேயர்களுக்கு தான் அதிகமான வந்து பலன் கிடைக்க போகுதுங்க. மேச ராசி நேயர்களே, கடந்த இரண்டு வருடமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டக சனி, அஷ்டம சனி எல்லாம் சேர்ந்து உங்களை அடிச்சிட்டு இருக்குதுங்க. இனி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ராஜயோகம் தான். இந்த மேச ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து குரு வந்து பன்னெண்டுல இருக்கிறாரு. அதனால தான் உங்களுக்கு வந்து பொருளாதார முன்னேற்றமே வந்து வர முடியறதில்ல. நானும் எவ்வளவோ கஷ்டப்படுறேங்க சாமி, நான் கஷ்டப்பட்டு உழைக்கிறேன், எவ்வளவோ கஷ்டப்பட்டாலும் வந்து எனக்கு வந்து பணமே தங்க மாட்டேங்குது, வீட்டில் பிரச்சனையாகவே இருக்குது. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு வந்து உங்களுக்கு வந்து பன்னெண்டுல இருக்கிறதுனால தான் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட பார்த்தீங்கன்னா வந்து குரு வந்து பன்னெண்டுல இருந்து மாறுறாரு. அதனால உங்களுக்கு வந்து மென்மேலும் பார்த்தீங்கன்னா புதிய வழிகள், புதிய மாற்றங்கள் எல்லாமே வந்து அடுத்த ஆண்டுகள் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது. சனி பகவான் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து எப்படிப்பட்ட கஷ்டத்தை கொடுத்துருக்காரோ அதே சமமாக வந்து குரு பகவான் உங்களுக்கு வந்து லைஃப்ல வந்து என்னென்ன புதிய வழிகளை வந்து உங்களுக்கு வந்து வகுக்க போறாரு. தனி மனித வழி வந்து உங்களுக்கு வந்து அதிகமாகவே இருக்குது. இந்த மேசராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து உடம்பு ரீதியாக வந்து நிறைய பிரச்சனைகள் வந்து கொடுத்துட்டு இருக்காங்க இந்த குரு இவங்க எல்லாமே சேர்ந்து. அதனால அதனுடைய மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பார்த்தீங்கன்னா வந்து புதிய மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து வரப்போகுது. இந்த மேச ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய புலம்பல்களை வந்து சந்திக்கிறாங்க. நம்ம ஏன் இப்படி இருக்கோம், நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, ஒரு வழியை கடனை கட்டி நிம்மதியாக இருக்கலாம்னு பார்த்தா கூட வந்து வாழ்க்கையில் நிம்மதிங்கிறதே கிடையாது. ஏதாவது ஒரு முன்னேற்றம் இருந்தால் கூட பரவாயில்ல, முன்னேற்றமே கிடையாது. நானும் இரவு பகலாக உழைக்கிறேன், எவ்வளோ மிச்சம் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நான் மிச்சம் பண்ணுறேன். ஆனால் வந்து என் கையில் சேவிங்ஸே இருக்க மாட்டேங்குது. ஏதோ ஒரு கடனை கட்டலான்னு பார்த்தா கடன் கட்டவும் முடியலை. இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை வந்து இந்த ரெண்டு இந்த இரண்டு வருடமாக நான் வந்து சந்திச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலையாவது எனக்கு ஒரு நல்ல ஒரு விடிவு காலம் வருமா அப்படின்னு தான் உங்களுடைய எதிர்பார்ப்பு எல்லாமே இருக்குது. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ஜனவரி இரண்டாவது வாரத்திலிருந்து ராஜ ரோகம் வந்து வரப்போகுது. அதனால பார்த்தீங்கன்னா உங்களுடைய கவலைகள் எல்லாமே நீங்கள் வந்து விட்டுருங்க. இந்த மேச ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து இவ்வளோ பிரச்சனைக்கு காரணம் அப்படின்னு பார்த்தா கர்மானா கர்மா கிடையாது. இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் குரு தான். இது குரு தான் வந்து உங்களுக்கு வந்து இவ்வளோ சிரமத்தையும் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. குரு பகவான் பன்னெண்டுல உட்காந்துருக்காரு. அவர் வந்து பத்துக்கு மாறும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நிறைய மாற்றங்கள், நல்ல விஷயங்கள் எல்லாமே வந்து கைவிட போகுதுங்க. மேச ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா வந்து அவசரத்தில் எடுக்கக்கூடிய முடிவு எல்லாமே வந்து பெரும்பாலும் வந்து சிக்கலெல்லாம் கொண்டு போய் விடுது. அதனால பார்த்தீங்கன்னா தெளிவான சிந்தனையோட நீங்கள் வந்து அடுத்து எந்த ஒரு முடிவை எடுக்கிறதுனாலுமே வந்து நீங்கள் தெளிவான சிந்தனையோட நீங்கள் வந்து அடுத்து வந்து நீங்கள் அணுகுங்க.
இந்த மேச ராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து வீரபத்திர ராஜயோகம் வந்து ஒவ்வொரு நொடியுமே உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் புதிய புதிய மாற்றங்கள் எல்லாமே வந்து கொண்டு வரக்கூடியதுங்க. அது மட்டும் கிடையாது, குரு பகவான் பார்த்தீங்கன்னா வந்து பத்தில் இருக்காரு. இவர் பத்தில் இருக்கிறதுனால தான் உங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு. இவர் பார்த்தீங்கன்னா பத்துல இருந்து ஒன்பதுல போய் உட்காரதுனால உங்களுக்கு வாழ்க்கையில் புதிய மாற்றங்கள், நிறைய செல்வங்கள், அப்புறம் வந்து திருமணம் ஆகாத நபர்களுக்கு திருமணமாக போகுது. நிறைய பக்கம் வந்து அமௌண்ட் கொடுத்துருப்பீங்க, அந்த அமௌண்ட் எல்லாமே உங்களுக்கு கைக்கு வராமல் இருக்குது. சொந்தக்காரர்கள் நம்பி ஒரு பத்தாயிரம் பாஞ்சாயிரம் பணம் கொடுத்துருப்பீங்க, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் பணம் கொடுத்துருப்பீங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த அமௌண்ட் எல்லாமே வந்து ரிட்டர்ன் வரக்கூடியதாக இருக்கக்கூடியதுங்க. குரு பார்த்தீங்கன்னா வந்து பாதி நல்லது பண்ணுவார், பாதி கெட்டது பண்ணுவார். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து குரு வந்து லக்கணத்தில் இருக்கிறனால உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்தே பார்த்தீங்கன்னா வந்து எல்லா விஷயமே வந்து நல்ல விஷயமா தான் நடக்க போகுது. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வந்து இந்த வீடு கட்டலாம் அப்படின்னு ஒரு பிளான் இருப்பீங்க. அதுக்கப்புறம் வந்து வீடு கட்டலாமா வேண்டாமா, காசு கம்மியாக இருக்குது, இப்போ கா வீடு கட்டி பாதியில் நின்றுச்சுன்னா என்ன பண்ணுறது, அந்த மாதிரி நிறைய குழப்பத்தில் இருக்கீங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து குருவோட துணை நிச்சயமாக இருக்குதுங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வந்து எதை ரெண்டாயிரத்தி பதி இருபத்தி நாலில் எதையெல்லாமே நீங்கள் வந்து ஹோல்ட் பண்ணி வச்சிருந்தீங்களோ அதனுடைய தொடக்கத்தை வந்து நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா அந்த காரியம் எல்லாமே வந்து கண்டிப்பாக வந்து வெற்றி பெறுங்க. இந்த மேச ராசிக்காரர்களுக்கே வந்து பெரும்பாலும் பிரச்சனை தரக்கூடியது பார்த்தீங்கன்னா வந்து இந்த குரு பகவானும் சனி பகவானும் தான் வந்து பெரும்பாலும் வந்து பிரச்சனை கொடுப்பாங்க. எல்லா ராசிக்காரர்களை விட இந்த மேச ராசிக்காரர்களுக்கு வந்து அதிகப்படியான பிரச்சனை எல்லாமே வந்து இந்த இவர் இந்த இரண்டு நபர்களால தான் வந்து வருது. அதனால பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஜனவரி தொடக்கத்திலிருந்து வீரபத்திர ராஜயோகம் வந்து வரதுனால உங்களுக்கு வந்து எல்லா பிரச்சனையுமே வந்து சரியாயிரும். நீங்கள் வந்து சுபமாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நீங்கள் தொடக்கத்திலேயே வந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்க. குரு பகவான் கோயிலுக்கு நீங்கள் வந்து போயிட்டு நீங்கள் வந்து வந்து அர்ச்சனை பண்ணலாம். அப்படி இல்லை எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா வந்து அந்தந்த சாமி இல்லை, எங்கள் ஊரில் வந்து தட்சிணாமூர்த்தி கோயில் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபராக இருந்தீங்கன்னா நீங்கள் தட்சிணாமூர்த்திக்கும் போயிட்டு நீங்கள் வாரத்தில் இரண்டு முறை நீங்கள் வந்து அர்ச்சனை பண்ணுங்கள். இந்த மேச ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருமே வந்து நம்பக்கூடியவராக இருக்கிறாங்க. அதுதான் வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா வந்து நட்பு வட்டாரத்தில் வந்து கொஞ்சம் உஷாராகவே இருங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து நட்பு வட்டாரங்களில் வந்து அவர்களால் நிறைய தீமைகள் வர வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் கிடையாது, சொந்தக்காரர்கள் மூலமாகவும் உங்களுக்கு வந்து நீங்கள் நல்லா இருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நிறைய உறவினர்கள் எல்லாமே வந்து நினைப்பாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரகசியங்கள் எல்லாமே வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து யாருக்குமே தெரியாமல் பார்த்துக்குங்க. உங்களுடைய மனைவி, உங்களுடைய குழந்தைகள் இவர்களை தாண்டி வெளிநபர் யாருக்குமே வந்து உங்களை பற்றியோ உங்களுக்கு உங்கள்கிட்ட எவ்வளோ செல்வம் இருக்குது, உங்கள்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குது, உங்களுடைய பர்சனல் எதுவுமே வந்து நீங்கள் வந்து யார்கிட்டையுமே வந்து சொல்லாதீங்க. இந்த மேச ராசிக்காரர்கள் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய வழிகளோடையே வந்து மனத வலிகளோடையே வந்து நிறைய இப்போ அப்படியே ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து அந்த மாதிரி வந்து வழிகள் எல்லாமே வந்து நீங்கள் பார்த்துக்கிங்க. ஏன்னா வந்து முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இரவு நேர பயணங்களை வந்து தவிர்ப்பது நல்லது. ஏன்னா வந்து இரவு நேர பயணங்கள் வந்து மேச ராசி நேயர்களுக்கு வந்து ஒத்து வரது கிடையாது. ரிஷப ராசிக்காரர்கள் உங்களுக்கு காதலே வந்து கை கூட மாட்டேங்குது அப்படின்னு நிறைய பேர் வந்து புலம்பிக்கிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த மேச ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக வந்து காதல் வந்து கைகூடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து காதல் தோல்வியால் வந்து இது அடைஞ்சிருப்பீங்க, மன உளைச்சல் இருந்திருப்பீங்க. அது எல்லாமே வந்து மறந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து புதிய தொடக்கத்தை வந்து நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி மூணு டைமில் வந்து நீங்கள் வந்து லவ் பண்ணியிருந்தாலும் உங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு காதல் வாழ்க்கையில் நீங்கள் வந்து சந்திச்சிருப்பீங்க. அது எல்லாமே உங்களுக்கு வந்து கடந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் நீங்கள் வந்து புதிய எந்த பிரச்சனையுமே இல்லாமல் நிம்மதியாக உங்கள் வாழ்க்கையை வந்து நீங்கள் வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு போவீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நான் வந்து நிறைய தொழில் ஸ்டார்ட் பண்ணேன். அந்த எல்லா தொழிலுமே வந்து லாஸ் ஆகுது. நான் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணாலும் லாஸ் ஆகுது. ஒரு வேலைக்கு போனாலும் வந்து எனக்கு வந்து ரொம்பவே ப்ரெஷராக இருக்குது, டென்ஷன் பண் பண்ணுறாங்க. என்னால் ஒரு இடத்துல உட்காந்து வேலை செய்ய முடியல. அதுக்கு என்ன தான் தீர்வு அப்படின்னு நிறைய பேர் வந்து இது பண்ணிட்டு இருக்கீங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து குரு பகவானும் சனி பகவானும் தான் காரணமாக இருக்காங்க. அவங்க எல்லாமே வந்து இடம் மாறுறதுனால உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தொடக்கத்திலிருந்து நீங்கள் புதிய பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணாலும் அது கண்டிப்பாக நிச்சயமாக நூறு சதவீதம் வந்து சக்ஸஸ் ஆகும். நீங்கள் நிறைய பேர் வந்து இந்த வேலையை விட்டுட்டு வேறு வேலைக்கு போகலாமா, இந்த இடத்துல வந்து நிறைய டார்ச்சர் பண்ணுறாங்க, வேறு வேலைக்கு வேறு பக்கம் ஜாயின் பண்ணலாமா அப்படின்னு நிறைய பேர் இருப்பீங்க. இன்னும் கொஞ்ச நாள் ஒரு ஒன் மந்த் மட்டும் பொறுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வீரபத்திர ராஜயோகம் வந்து வரப்போகுதுங்க. அதனால் கண்டிப்பாக வந்து எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு வந்து வராது. கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி தொடக்கத்துலேருந்து உங்களுடைய வாழ்க்கையை வந்து ஜம்முன்னு இருக்க போகுதுங்க. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோடான நகர நரக வாழ்க்கை எல்லாமே முடிந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து பார்த்தீங்கன்னா வந்து புதிய வாழ்க்கையை வந்து நீங்கள் வந்து வாழ போகிறீங்க. அதனால் எந்த ஒரு மனக்குழப்பங்கள் எதுவுமே வந்து மறந்துடுங்க. இன்னொரு அதிகபட்சம் ஒரு பத்து டு பன்னெண்டு நாள் மட்டும்தான் இருக்க போகுது. இது எல்லாத்தையும் மறந்துட்டு நியூ இயர் வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து கொண்டாடிட்டு உங்களுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தொடக்கத்திலிருந்தே நீங்கள் வந்து வாழ்க்கையை வந்து நிம்மதியாக வாழ பழகிக்கிங்க.